வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிபாடை பற்றியது. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ண, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிவிடுங்க தோழி. ஏன்னா நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் ரொம்பவே விருப்பமாக இருக்கீங்க. அதே சமயத்தில் சஷ்டி விரதம் நிறைய பேருக்கு பலனும் வந்து கொடுத்துருக்கு. அதுக்காக தான் நான் இந்த ஒரு வழிபாட்டையும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே போல் அரச மரத்தை சுற்றி வந்து அடி வைத்த தொட்டு பார்த்தாலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் வந்து சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். இதெல்லாம் எதுக்காக சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரச மரத்தை சுற்றி வரும் பெண்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான பழமொழிகளை வந்து நமக்கு வந்து சொன்னாங்க. அதுலேயும் முக்கியமாக அரச மரத்தை எப்போ வேணாலும் நம்ம போய் சுற்றிட முடியாது. அதுக்குன்னு ஒரு நேரம் காலங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் தான் நம்ம போய் சுற்றணும். ஆன்மீகமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அரச மரம் என்பது சிவனுடைய அவதாரம் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அரச மரத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகரை முழு மனதோடு வேண்டி பக்கத்தில் நாகர்கள் சிலை இருந்துச்சு அப்படின்னா விநாயகருக்கும் நாகருக்கும் சேர்த்து தீபம் ஏற்றின பிறகு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அரச மரத்தை சுற்றி வரலாம். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா விநாயகருடைய பரிபூரண அருளோடு கூடிய சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சயின்டிஃபிக்காக நம்ம இதை எப்படி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காலை நேரத்தில் மட்டும் அரச மரத்திற்கு அதிக அளவில் ஆக்சிஜனை தரக்கூடிய சக்தி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரச மரத்தினுடைய காற்றை சுவாசிக்கக்கூடிய பெண்களுடைய கருப்பை தூய்மை அடையுது அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வந்து காலையில் குளிச்சுட்டு அரச மரத்தை சுற்றி வரணும், பிள்ளையாருக்கு வந்து தண்ணி ஊற்றணும், இதெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இதை வந்து எல்லா நாளுமே நீங்கள் செய்கிறது நல்லது. அதுலேயும் முக்கியமாக இந்த திங்கள் கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னே சொல்லலாம். ஏன்னா திங்கக்கிழமையில் வர அமாவாசை வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை, இந்த திங்கக்கிழமையில் வர அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 2-3 தான் வரும், நிறைய வந்து வராது. இந்த அமாவாசையானது இந்த மாதம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க தோழிகளே. நான் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்களால் எழுந்துக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம் இருந்துச்சு அப்படின்னா அதை போய் சுற்றி வாங்க. சுற்றி வரும்போது மனமாற வேண்டிக்கோங்க, சீக்கிரமே எனக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. எண்ணிக்கை வந்து உங்களுடைய விருப்பம் தான். உங்களால் எத்தனை முறை அந்த மரத்தை வந்து சுற்றி வர முடியுமோ அத்தனை முறை சுற்றி வாங்க. பழமையான மரமாக பார்த்து சுற்றி வாங்க. சும்மா 2 வருஷம் மரம், 3 வருஷம் மரம் அந்த மாதிரி மரங்களை சுற்றுறதை காட்டிலும் 60 வருஷம் 70 வருஷம் பழமையான மரங்கள் கோவிலில் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மரங்களை சுற்றும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ எத்தனை எண்ணிக்கை உங்களால் சுற்ற முடியுமோ அத்தனை எண்ணிக்கை சுற்றிட்டு அந்த அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஏற்றி வச்சுட்டு மனமாற வேண்டிக்கோங்க, சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைய தினமே உங்களுடைய முன்னோர்களை வந்து மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தில் பிறந்து இறந்த முன்னோர்களை நினச்சி சீக்கிரமே என்னுடைய வம்சக்கொடி வளரணும், சீக்கிரமே எனக்கு வம்சம் விருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற அவங்களையும் வந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, பசு மாட்டிற்கு அகத்திக்கீரையோ அல்லது வேறு ஏதாவது உணவுப் பொருட்களையோ நீங்கள் வந்து அன்றைக்கி கொடுக்கணும். முக்கியமாக பச்சை அரிசி நீங்கள் வந்து பச்சை அரிசி மாவு இதை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும், சீக்கிரமே உங்களுக்கு வம்ச விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு எப்படி பசி ஆற்றுறீங்களோ அதே போல் எந்தெந்த உயிர்களுக்கு பசி ஆற்றலாம் நான் லைனாக சொல்கிறேன். காகத்திற்கு உணவளிக்கலாம் அமாவாசை தினங்களில். நாய், தெருவில் சுற்றி தெரியக்கூடிய சாதாரண தெரு நாய்களுக்கு உணவளிக்கலாம். நீங்கள் இதுக்காக ஸ்பெஷலாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் செய்கிற உணவுலேயே ஒரு பகுதியை நீங்கள் அந்த ஜீவன்களுக்கு உணவளிப்பது. அடுத்தது வந்து எறும்புக்கு வந்து பச்சரிசி மாவை கொஞ்சமாக மிக்சியில் போட்டு சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சிட்டு கோவிலில் எறும்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு அன்னதானம் பண்ண பலனை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். இதுவும் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெறுறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை எப்படி இருப்பாங்கன்னா, திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தொடங்கி அடுத்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ச்சியாக அரச மரத்தை வந்து சுற்றி வரணும்னு சொல்லுவாங்க. நடுவில் பீரியட்ஸ் ஆகிடுச்சுன்னா அந்த 3 டேஸை கால்குலேட் பண்ணாமல் அகைன் வந்து மறுபடியும் வந்து அந்த 48 டேஸை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 48 நாட்களுமே காலையில் அரச மரத்தை சுற்றி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பேர் ஏற்படும் அப்படின்னு ஆல்ரெடி நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதை பார்த்த ஒரு அம்மா, அதாவது அந்த அவங்களுடைய பெண்ணுக்கு வந்து குழந்தை தங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அந்த பதிவை பார்த்துட்டு அவங்க பெண்ணுக்கு சொல்லி அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து குழந்தை தங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து thanks சொல்லியிருந்தாங்க. உங்களால் தான் எனக்கு வந்து என்னோட பெண்ணிற்கு வந்து குழந்தை வந்து நின்றுருக்கு, 48 நாட்கள் அவள் முடியும் பொழுது pregnancy கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இதய துடிப்பெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, 8 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க வந்து conceive ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த திங்கட்கிழமையில வரக்கூடிய அமாவாசையில் இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து இருந்து பாருங்கள். இந்த விரதத்தை நீங்கள் இருக்க போகிறீங்கன்னா நாளைக்கு, அதாவது திங்கட்கிழமை 8ஆம் தேதி இந்த மாதம் வந்து நமக்கு வந்து திங்கட்கிழமையில அமாவாசை வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த நாள் தொடங்கி மே மாதம் 25ஆம் தேதி தான் வந்து 48 நாள் வந்து நிறைவடையுது. உங்களால் அவ்வளோ லென்த்தி பீரியட் இந்த விரதம் இருக்க முடிஞ்சதுன்னா கட்டாயம் நீங்கள் வந்து இருக்கலாம். அப்படி இருக்க முடியாட்டி நாளைக்கு ஒரு நாள் மட்டுமாச்சு காலையில் எழுந்து பக்கத்தில் எங்கேனாச்சும் அரச மரம் இருந்ததுன்னா உங்கள் விருப்பப்படி எத்தனை உங்களால் சுற்ற முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சுற்றி வந்து ஏதாச்சும் ஒரு ஜீவராசிக்கு உணவளிங்க. மனிதர்களுக்கும் உணவளிக்கலாம்.
எப்பவுமே நம்ம படுற கஷ்டத்துக்கான பலன் விரைவிலேயே கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஒரு விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணுங்க. கடவுளுடைய பேரருளோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா சகோதர சகோதரிகளுக்குமே சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.